வந்துட்டு இந்த டாக் லவர்ஸ், இந்த அனிமல் லவர்ஸ்க்குலாம் வந்துட்டு அவர் மீது ஒரு கோபம் வருது.
இந்தியா தான் வந்து உலகத்திலேயே ராபிஸ்ல வந்து நம்பர் 1.
வரவேறுங்க, சந்தோஷப்படுங்க அதுக்கு.
பேட்டியில கூட வந்துட்டு அவரை பத்தி தவறாதான் பேட்டி கொடுத்திருந்தாங்க. சோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டத்தில் ரேபிஸ் தொற்றால மனிதர்கள் இறந்து மடிவது சாதாரண விஷயம் இல்லைங்க. நீங்க நாயை கருணை கொலை பண்றதை பத்தி பேசுறீங்க, ஆனா மனுஷனே கருணை கொலை பண்றாங்க, அது தெரியுமா உங்களுக்கு? ரேபிஸ் தொற்றால பாதிக்கப்பட்டு சில நாட்களுக்கு பிறகு தன்னால சாவ முடியாம பரிதாபப்படுற நிலையில இருந்து பல பேரை கடிச்சு கொதற நிலைக்கு போகும்போது கருணை கொலை பண்ணுவதை தவிர வேற வழி இல்லாமல் போய்விடுதுங்க. அப்படி ஒரு நிலையும் சில இடங்களில் நடப்பதாக நம்ம காதுக்கு வருது. சோ நான் என்ன சொல்ல வரேன்னா, மனுஷனையே கருணை கொலை செய்யக்கூடிய அளவிற்கு அந்த தொற்றினுடைய வீரியம் இருக்கு அப்படின்னா அப்ப கண்டிப்பாக நாய்களை கட்டுப்படுத்த தானங்க வேணும். நான் தவறா பேசுனேன்னா என்ன மன்னிச்சிருங்க. எல்லோரும் நல்லா இருப்பதற்காகத்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேங்க. இப்போ கழுதை, பன்றி இதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் நிறைய தான் இருந்தது. ஆனா காலப்போக்கில் அது எப்படி கட்டுப்படுத்தப்பட்டது? இப்போ மிருகங்கள் நம்மளுடைய பகுதியில வந்து வசிக்கும் போது அதற்கு ஒரு தொற்று வருதுன்னா நம்மையும் அதுதான் இருக்கும். குறிப்பா பன்றி மாதிரியான விலங்குகள்லாம் சோ கட்டுப்படுத்தப்பட்டன. அதுபோல நாய்களையும் கட்டுப்படுத்த வேண்டும். 100% அழிக்கணும்னு யாரும் சொல்லல.